கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். மேலும் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூரணமுடையவர்களாயும் சகலவித நற்கிரியைகளிலும் பெருகுகிறவர்களாயும் இருக்கும்படியாக தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார். நாம் இப்போது அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாவது நிருபத்தினுடைய 9வது அதிகாரத்தின் கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். பரிசுத்தவான்களுக்கு செய்ய வேண்டியது எது? தர்ம சகாயம். தர்ம சகாயம் செய்ய ஒரு வருஷமாய் ஆயத்தமாயிருந்தவர்கள் யார்? அகாயாவில் உள்ளவர்கள். அகாயாவில் உள்ளவர்கள் தர்ம சகாயம் செய்ய ஆயத்தமாய் இருக்கிறார்கள் என்று பவுல் யாருடனே சொன்னார்? மக்கதோனியருடனே. யாருடைய ஜாக்கிரதை அநேகரை எழுப்பிவிட்டது? கொரிந்தியரின் ஜாக்கிரதை. யாரை குறித்து பவுல் சொன்ன புகழ்ச்சி வீணாய் போகவில்லை? கொரிந்தியர்களை குறித்து. கொரிந்தியர்கள் எப்படி இருப்பதற்கு பவுல் சகோதரரை அனுப்பினார்? ஆயத்தப்பட்டவர்களாய். பவுலுடனே கூட யார் வரும்போது கொரிந்தியர் ஆயத்தப்படாதவர்களானால் பவுல் வெட்கப்பட வேண்டியதாயிருக்கும்? மக்கதோனியர். கொரிந்தியரிடம் தான தர்மமானது என்ன பண்ணப்பட்டிருக்கிறது? வாக்குத்தத்தம். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தான தர்மமானது எப்படி கொடுக்கப்பட்டதாய் இருக்கக்கூடாது? லோபத்தனமாய். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தான தர்மமானது எப்படி கொடுக்கப்பட்டதாய் இருக்க வேண்டும்?
உதாரத்துவமாய். தான தர்மத்தை ஆயத்தப்படுத்துவதற்கு பவுல் யாரை ஏவி கொரிந்தியரிடம் அனுப்பினார்? சகோதரரை. சிறுக அறுப்பவன் யார்? சிறுக விதைப்பவன். பெருக அறுப்பவன் யார்? பெருக விதைக்கிறவன். அவனவன் எப்படி கொடுக்க கடவன்? தன் மனதில் நியமித்தபடியே. அவனவன் எப்படி கொடுக்க தேவையில்லை? விசனமாயும் அல்ல, கட்டாயமாயும் அல்ல. தேவன் யாரிடத்தில் பிரியமாயிருக்கிறார்? உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில். கொரிந்தியர்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் எது உடையவர்களாயிருக்க வேண்டும்? சம்பூரணம். கொரிந்தியர்கள் சகலவித எவைகளிலும் பெருகுகிறவர்களுமாயிருக்க வேண்டும்? நற்கிரியைகளிலும். தேவன் உங்களிடத்தில் எதை பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார்? சகலவித கிருபையையும். வாரி இறைத்தான் யாருக்கு கொடுத்தான்? ஏழைகளுக்கு. சோதனை கேள்வி 1. பவுல் சகோதரரை கொரிந்து சபையில் அனுப்பி அவர்களை நோக்கி, உங்களை ஆயத்தப்படாதவர்களாக கண்டால் டேஷ் நிர்வாணிகளாயிருந்தார்கள், வெட்கப்பட வேண்டியதாயிருக்கும், பயப்பட வேண்டியதாயிருக்கும், நிராகரிக்கப்பட வேண்டியதாயிருக்கும். இந்த கேள்விக்கான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். வாரி இறைத்து ஏழைகளுக்கு கொடுப்பவனின் எது என்றென்றைக்கும் நிற்கும்?
நீதி. வாரி இறைத்தான் ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும் என்று வேதத்தில் எங்கு எழுதியிருக்கிறது? சங்கீதம் 112வது அதிகாரம் 9வது வசனத்தில். விதைக்கிறவனுக்கு தேவன் எதை அளிக்கிறார்? விதையை. புசிக்கிறதற்கு தேவன் எதை அளிக்கிறார்? ஆகாரத்தை. தேவன் விதையை அளித்து அதை என்ன பண்ணுவார்? பெருக பண்ணுவார். தேவன் எதின் விளைச்சலை வர்த்திக்கச் செய்வார்? நீதியின் விளைச்சலை. பவுலாலும் தீமோத்தேயுவாலும் தேவனுக்கு உண்டாவது எது? ஸ்தோத்திரம். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதற்கு ஏதுவாயிருப்பது எது? மிகுந்த உதார குணம். மிகுந்த உதார குணத்தினாலே நீங்கள் என்ன உள்ளவர்களாவீர்கள்? சம்பூரணம். தர்ம சகாயம் என்பது என்ன? பணிவிடை. தர்ம சகாயமாகிய பணிவிடை யாருடைய குறைவுகளை நீக்குகிறது? பரிசுத்தவான்களுடைய குறைவுகளை. அநேகர் எதினால் தேவனை ஸ்தோத்தரிப்பார்கள்? தர்ம சகாயமாகிய பணிவிடையினால். தர்ம சகாயமாகிய பணிவிடை எப்படிப்பட்ட பலனுள்ளதாயிருக்கும்?
சம்பூரண பலனுள்ளதாய். சம்பூரண பலனுள்ளதாயும் இருப்பது எது? தர்ம சகாயமாகிய பணிவிடை. தர்ம சகாயத்தினாலாகிய நன்மையை அனுபவிப்பவர்கள் யார்? பரிசுத்தவான்கள். கொரிந்தியர் எதை கீழ்ப்படிதலோடே அறிக்கையிட்டார்கள்? கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை. பரிசுத்தவான்களுக்கும் மற்ற அனைவருக்கும் கொரிந்தியர் எப்படி தர்மம் செய்தார்கள்? உதாரத்துவமாய். கொரிந்தியர் உதாரத்துவமாய் தர்மம் செய்கிறது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்தியவர்கள் யார்? பரிசுத்தவான்கள். கொரிந்தியரின் தர்மத்தின் நிமித்தம் அவர்களுக்காக வேண்டுதல் செய்பவர்கள் யார்? பரிசுத்தவான்கள். கொரிந்தியருக்கு தேவன் அளித்தது எது? விசேஷித்த கிருபை. சோதனை கேள்வி 2. தேவன் உங்களிடத்தில் சகலவித டேஷ் பெருகச் செய்ய வல்லவராய் இருக்கிறார். கிருபையையும் ஆசீர்வாதங்களையும் விசுவாசத்தையும் இரக்கத்தையும். இந்த கேள்விக்கான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கொரிந்தியருக்கு தேவன் அளித்த விசேஷித்த கிருபை நிமித்தம் அவர்கள் மேல் வாஞ்சையாய் இருப்பவர்கள் யார்? பரிசுத்தவான்கள். தேவன் அருளிய எதற்காக அவருக்கு ஸ்தோத்திரம்? சொல்லி முடியாத ஈவுக்காக.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பாதுகாத்து பராமரித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. நீங்கள் முதலாவது வேதத்தில் இந்த அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசித்து இந்த கேள்விகளுக்கான பதில்களை தெரிந்து கொள்ளுங்கள். விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க பண்ணுவார். ஆமேன்.